அனைவருக்கு வணக்கம் சட்டம் உங்களைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய நாளை மற்றும் நாளை மறுதினம் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் எந்த மாவட்டங்கள் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்போ நம்ம பிரீஃபை பார்க்கலாம் மார்க்க பாருங்கள் உங்களுக்கு கனமலை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறக்கு பட்டனை கிளப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பகத்தில் பெல் பட்டனோ கிளப்பி பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் வங்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்து தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை மற்றும் நாளை மறுதினம் பல்வேறு மாவட்டங்கள் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திற்கின தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி வங்கடல் மற்றும் அறிவிடல் பகுதியில் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளதன் காரணமாக நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழையும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி கோயம்புத்தூர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் தேனி நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டம் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மிதமான அவ்வப்போது இடியங்குடி கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் விழா குமிடர் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மின்பிடிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனவலை பெய்யக்கூடும் மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பு விட கூடுதலாக கனமுதல் அதிகமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்த சந்திப்போம் நன்றி வணக்கம்